அருணகிரிநாதர் அருளிச் செய்த வேல் விருத்தம் பாடல்களுள் ஆறாவது எண்ணிற்கான வேல் விருத்தத்தின் பொருளுரையை இன்று நாம் காண இருக்கிறோம். பந்தாடலில் கழங்காடலில் சுடர் ஊசல் பாடலினொடு ஆடலின் எல்லாம் பழந்தெவ்வர் கட்கம் துணித்து இந்திரர்க்கு அரசு பாலித்த திரள் புகழ்ந்தே. சந்தாறு நாண் மலர் குழல் அரம்பையர்களும் சசிமங்கை அனையர்தாமும் தன்னை அன்பொடு பாடி ஆடும் பிரதாபமும் தலைமையும் பெற்ற வைவேல். மந்தாகினி தரங்க ஜடிலருக்கு அரிய மந்திர உபதேச நல்கும் வரதேசிகன் கிஞ்சுக சிகாலங்கார வாரண கொடி உயர்த்தோன் கொந்தார் மலர்க்கடம்பும் செச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலரும் தொடுத்தணியும் ஆர்வினன் கோலத்திருக்கை வேலே. பந்தாடலில் பலவித பந்தாட்டங்களிலும் கழங்காடலில் கழச்சிக்காய் ஆட்டங்களிலும் சுடர் ஊசல் பாடலினோடு ஆடலின் எல்லாம் ஒளிவீசும் ஊஞ்சலில் அமர்ந்து பாடிய வண்ணம் ஆடும் பொழுதும் பழந்தெவ்வர் கட்கம் துணித்து இந்திரர்க்கு அரசு பாலித்த திரள் புகழ்ந்தே. பழந்தெவ்வர் கட்கம் துணித்து பழம்பகைவர்களான அசுரர்களின் வாளின் வீரத்தையும் அடக்கி இந்திரர்க்கு அரசுபாலித்த திரள் புகழ்ந்தே. தேவேந்திரனுக்கு மீண்டும் அரசுரிமையை அளித்த திறமையை புகழ்ந்து சந்தாறு நான்மலர் குழல் அரம்பையர்கள் அழகுமிக்க புதிய மலர் மாலையை கூந்தலில் அணிந்திருக்கும் ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை போன்ற தேவ மாதர்களும் சசிமங்கை இந்திராணி அன்னையர் முருகனின் அன்னையர்களான பார்வதி, கங்கை, கிருத்திகை மாதர்கள் ஆகிய அனைவரும் தன்னை அன்போடு பாடி ஆடும் பிரதாபமும் தன்னை அன்புடன் புகழ்ந்து பாடி நடனம் புரிகின்ற கீர்த்தியையும் தலைமையும் முதன்மை தானத்தையும் பெற்ற வைவேல் தன்னகத்தே பெற்ற கூரிய வேலாயுதம். முற்காலத்தில் சிறுமியர் விளையாடும் பொழுது அவ்விளையாட்டினை தெய்வ மணம் கமழும் பாடல்களுடன் இணைத்து அமைத்திருந்தார்கள். இதற்கு சிறந்த உதாரணம் திருவாசகத்தில் நாம் காணும் திருவம்மானை, திருப்பொற்சுண்ணம், திருத்தெள்ளேணம், திருப்பொன்னூசல், திருப்பூவல்லி போன்ற அழகிய பாக்கள். இதே போல தேவ மாதர்களும் இந்திராணியும் ஏன் முருகனின் தாய்மார்களும் கூட வேலாயுதத்தின் பெருமையை பாடிக்கொண்டே பந்து கழச்சிக்காய் இவை வைத்து விளையாடினார்கள் என்பதும் ஊஞ்சல் ஆடினார்கள் என்பதும் இங்கு நமக்கு தெரிய வருகிறது. இத்தகு தெய்வீக விளையாடல்கள் இம்மை மறுமை இரண்டிலும் இன்பம் பயப்பன என்று கூறுகிறார் உரையாசிரியர் டாக்டர் வாசு செங்கல்ராய பிள்ளை அவர்கள்.
தேவி பந்தாடலில் விருப்பம் கொண்ட போது இறைவன் 4 வேதங்களையுமே அவளுக்கு பந்தாக்கி கொடுத்தார் என்கிறது பந்தனை நல்லூர் புராணம். இத்தலத்தை மதி அஞ்ச என துவங்கும் பாடலில் அருணகிரியார் கந்துகாபுரி என்று அழைக்கிறார். கந்துகம் என்பது பந்தை குறிக்கும் சொல். கும்பகோணத்தை அடுத்த கொட்டையூரில் பத்ரயோகி முனிவர் தரிசனம் செய்ய வந்த போது இறைவி பந்தாடும் கோலத்தில் அவருக்கு காட்சி அளித்தமையால் அந்த தேவி பந்தாடு நாயகி, கந்துக கிரீடாம்பிகை என பெயர் பெற்றாள். பாடலின் பிற்பகுதியை பார்ப்போம். மந்தாகினி தரங்க ஜடிலருக்கு, அலைவீசும் கங்கையை ஜடாமுடியில் தரித்திருக்கும் சிவபெருமானுக்கு அரிய மந்திர உபதேச நல்கும், கிடைத்தற்கரிய பிரணவோபதேசம் செய்த வரதேசிகன் சிறந்த ஆச்சாரிய மூர்த்தியும் கிஞ்சுக சிகா அலங்கார வாரண கொடி உயர்த்தோன். கிஞ்சுக சிவந்த நிறமுள்ள, சிகா அழகான கொண்டையை உடைய, சேவல் கொடியை உயர்த்தி பிடித்திருப்பவனும், கொந்து ஆர் மலர்கடம்பும் கொந்தார் மலர்கடம்பும் கடப்பம் பூங்கொத்துகள் நிறைந்த மாலையும், செச்சை மாலையும் வெட்சி மாலையும் மற்றும் குவளையும் செங்காந்தளும் நீலோற்பலம் செங்காந்தள் ஆகிய மலர்களும், கூதாள மலரும் நீல சங்கு புஷ்பம் என கூறப்படும் கூதாள மலர்களையும் தொடுத்தணியும் மார்பினன், மாலையாக தொடுத்து அணிந்துள்ள முருகப்பெருமானின் கோலத்திருக்கை வேலே, அழகிய திருக்கரத்தில் வீற்றிருக்கும் வேலாயுதமே. கடப்பம், வெட்சி, குவளை, நீலோற்பலம், செங்காந்தள், கூதாளம் எனப்படும் இம்மலர்களை முருகன் விரும்பி அணிகிறான் என்று இங்கு நமக்கு தெரிய வருகிறது. இவற்றுள் செங்காந்தள் தமிழகத்தின் மாநில மலராக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயுர்வேதத்தில் பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த மலர் கார்த்திகை மாதம் பூப்பதால் இது கார்த்திகை பூ என்றும் அழைக்கப்படுகிறது. இப்பொழுது பாடலை மீண்டும் நாம் பார்ப்போம். பந்தாடலில் கழங்காடலில் சுடர் ஊசல் பாடலினோடு ஆடலினெல்லாம் பழந்தெவ்வர் கட்கம் துணித்து இந்திரர்க்கு அரசு பாலித்த திரள் புகழ்ந்தே சந்தாறு நாண் மலர் குழல் அரம்பையர்களும் சசிமங்கை அனையர் தாமும் தன்னை அன்போடு பாடி ஆடும் பிரதாபமும் தலைமையும் பெற்ற வைவேல். மந்தாகினி தரங்க ஜடிலருக்கு அரிய மந்திர உபதேச நல்கும் வரதேசிகன் கிஞ்சுக சிகாலங்கார வாரண கொடி உயர்த்தோன் கொந்தார் மலர்க்கடம்பும் செச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலரும் தொடுத்தணியும் மார்பினன் கோல திருக்கை வேலே என்பது அப்பாடல்.